அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு நியூஸ் படிச்சேங்க. டிஜிட்டல் கைது அப்படிங்கிற பேர்ல டெல்லியில் இருக்கிற ஒரு ரிட்டையர்ட் இன்ஜினியர் கிட்ட எட்டு மணி நேரத்துல கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாயை திருடி இருக்காங்க. அவருக்கு ஒரு கால் வருது, நாங்க மும்பை ஏர்போர்ட்ல இருந்து பேசுறோம், உங்களுக்கு தைவான்ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு, அந்த பார்சல்ல தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் இருக்கு, ஸோ இது சம்பந்தமா மும்பை போலீஸ் உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க ஸ்கைப் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவரு பயந்துட்டு அந்த ஆப் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப வீடியோ கால்ல மும்பையில இருந்து ஒரு போலீஸ் மாதிரி ஒருத்தர் பேசியிருக்காரு. ஸோ அவர் வந்து உங்களை வந்து நாங்கள் கைது பண்ணிட்டோம், நீங்கள் இந்த இடத்த விட்டு நீங்கள் நகரக்கூடாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்தில் உங்களோட அக்கௌண்ட்ல இருக்கிற பணமெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருங்கனால சொல்லி நிறைய அக்கௌண்ட் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து அவர் அமௌண்ட் ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதையும் கால் கட் ஆயிருது. அதுக்கப்புறம் அவங்க பசங்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம பணத்தை திருடிட்டாங்க, நம்ம ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து சைபர் கிரைம் மூலமா வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயத்துல ஒருத்தருக்கு அக்கௌண்ட்டுக்கு நம்ம மேக்ஸிமம் அமௌண்ட் சென்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணி மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் ஆகணும். அப்படி இருந்தாலுமே ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு இருக்குங்க. பட் பத்து கோடி ரூபாயை எப்படி எட்டு மணி நேரத்துக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. பட் டெக்னாலஜி அப்டேட் ஆக ஆக திருடுறவங்களும் அதே அளவுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்காங்க. ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்டு மாதிரி மெசேஜ் பண்ணி பணம் அனுப்ப சொல்றதுல இருந்து ஓடிபி கேட்டு பணம் எடுக்கிற வரைக்கும் ஐநூறு ரூபாயில இருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் ரொம்ப ஈஸியா எடுத்துறாங்க. யாருக்கா இருந்தாலும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு சும்மா போகுது அப்படின்னா கண்டிப்பா மனசு கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால ஒரு அமௌண்ட் சென்ட் பண்றதுக்கு முன்னாடி யாருக்கு அனுப்புறோம், எந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் உங்களை தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. Thank you.